புரோ கபடி பார்க்குறீங்களா? தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் விளையாடுறாங்க? மொத்த ப்ரோ கபடி எத்தனை டீம் இருக்குது? ஒரு டீமில் 12 பேர், அப்படிதானே? இப்போ 12 பேர் டீம் சேர்த்தா மொத்த பிளேயர் எத்தனை? 240 பிளேயர் இருக்காங்க. 240 பிளேயரில் 5 பிளேயர் தமிழ்நாட்டு பிளேயர் விளையாடுறான்னு சொல்கிறீங்க. சரி, பாக்கி எத்தனை இருக்குது? 5 போனா 235 பிளேயர் நம்ம பிளேயர் இல்லை. புரிஞ்சுதா உங்களுக்கு? புரிஞ்சுதாரா? புரிஞ்சுதா? எங்க உள்ள பிளேயர் கூடுதல் இருக்காங்க? எந்த ஸ்டேட்ல உள்ள பிளேயர் கூடுதலாட்டு கபடி விளையாடுறாங்க?
பஞ்சாப். ஹரியானா.
ஹரியானா பிளேயர் கூட ஆடுறாங்க. ஹரியானால இருந்து மொத்தம் 150 டு 175 பேர் ஒரு ப்ரோ கபடி சீசன்ல இருக்காங்க. தமிழ்நாடு பிளேயர் மொத்தம் 5 டு 10, 15 அவ்வளோ இருக்காங்க. இப்படி அழிஞ்சு போன கபடியை வளர்க்க வேண்டிய பொறுப்பு பெரியவர்களுக்கு இல்லை, யாருக்கு இருக்கு? உங்களுக்கு. புரியுதா இல்லையா? சும்மா நீ சாதாரணமாக ஒன்றும் இல்லை, நான் சின்ன பையன் தானே, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் தான் அதை கபடி என்ன செய்யணும், அடுத்த ஜெனரேஷன் என்ன செய்யணும், கொண்டு போகணும். ப்ரோ கபடி நானும் விளையாடணும். ப்ரோ கபடிங்கிறது ப்ரோ கபடி போகிறத விட ப்ரோ கபடி லெவலில் நம்ம கபடி விளையாடணும். அது ஈஸியான விஷயம் இல்லை அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல? எண்ணம் இருக்குல்ல? முதல்ல ஃபஸ்ட்டு அந்த எண்ணம் இருக்கணும். இப்போ எண்ணம் உங்கள்ட்ட உருவாகிருக்கு. இப்போ அந்த எண்ணம் உருவான உடனே அது செயல்படுத்துறதுக்கான சூழல் வேணும். இன்னையிலேருந்து இப்போ இந்த வருஷத்துலேருந்து ஒரு 10 வருஷம், 7 வருஷம் உழைச்சா போதுங்க. எல்லாருமே சிக்ஸ்த்து செவன்த்தாக இருக்கீங்க, அப்படிதானே? அப்போ நீங்கள் இப்போவுமே உங்கள் மைண்டில் வந்த செட்டை என்ன செய்யணும்? அதை உறுதியோட அந்த இந்த செயல்திறனை கொண்டு போய் பண்ணுனா நம்ம சாத்தியம்தான். அதுக்கு பயிற்சி பண்ணணும். கபடி பயிற்சி பண்ணணும். முறையாக பயிற்சி பண்ணுறீங்களா? டெய்லி ஓடுறீங்க, எக்ஸசைஸ் போடுறீங்க, கபடி மூலம் பண்ணுறீங்களா? பண்ணுறீங்களா? அது இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்தணும். சாயங்காலம் பண்ணணும், காலையிலையும் பண்ணணும். நீங்கள் மட்டும் விளையாடினா போதாது. நீங்கள் இந்த 20 பேரும் சேர்ந்து இன்னும் கபடி விளையாடாமல் இன்னொரு கேம் போகிறவங்க, படிக்க மட்டும் போகிறவங்க இப்படி இருப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களா? அவங்கள எங்கே கூட்டு வரணும்? கூட்டு வரணும். நம்ம அவங்களுக்கு நீங்கள் கபடி பார்க்குறீங்க, டிவியில் பார்க்குறீங்க, ஒரு அவேர்னஸ் இருக்குது. பக்கத்தில் சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்து அவங்கள என்ன பண்ணணும்? இங்கே வர வைக்கணும். வர வச்சாதான் ஆட முடியும். உனக்கு நீ ஆடணும்னா நீ 10 பேரை வர வைக்கணும். 10 பேர் விளையாடுற இடத்துல தான் ஒருத்தன் 2 பேர் சைன் பண்ண முடியும். அந்த பிரின்சிபலை கடைபிடிச்சு என்ன செய்யணும்? நிறைய பேர் வர வைக்கணும். அப்படி நீ கூட்டம் ஒரு கூட்டம் ஒரு 50 பேர் 100 பேர் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும், பனியன் வாங்கி கொடுக்குற ஆள் இருக்குது, உங்களுக்கு ஃபுட்டு வாங்கி கொடுக்குற ஆள் இருக்குது, சொல்லிக் கொடுக்குற ஆள் இருக்குது. இன்னும் என்ன தேவையோ வாங்கி கொடுக்குற யார் இருக்கா? உங்கள் முன்னோர்கள் இருக்காங்க, உங்களை வழி நடத்துகிறவங்க இருக்காங்க. பெரிய பிளேயர் எப்படி மூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒரு ப்ரோ கபடி மேட்ச் பார்க்கும்போது ஒரு ரைடு வந்து எவ்வளோ ரிதமாக, எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக, எவ்வளோ பவராக பாடுறாங்கன்னு பாருங்கள்.
புரிஞ்சா? அந்த ரைடிங் பார்த்துக்க. உனக்கு ரைடிங், உனக்கு இதையும் செல் எடுத்து பாரு, எப்படி இருக்குன்னு கம்பேர் பண்ணி பாரு. கண்டிப்பாக நல்லா இருக்காது. இப்போ நீ என்ன நினைக்கணும்? முதல்ல ஃபஸ்ட்டு மூவ்மெண்ட் வரணும், உடம்பு வேணும். கபடி சார்ந்து என்ன செய்யணும்? மூவ் பண்ணணும். மூவ் பண்ணி பார்த்துட்டு அந்த மூவ்மெண்ட் நமக்கு வந்துட்டுன்னா முதல்ல ஓகே, முதல்ல ஃபிட்னஸ் எக்ஸசைஸ் பண்ணணும். அப்புறம் கபடியில் உள்ள சார்ந்த மூவ்மெண்ட்ஸ் வேணும். அந்த மூவ்மெண்ட்ஸோட நீ பாயிண்ட் விளையாடும் போது நீ ரெண்டு டீமாக எடுக்கும், பாயிண்ட் எடுக்கணும்ல. பாயிண்ட் எடுத்தால் மட்டும்தான் சந்தோஷம் வரும். மற்ற கேம் மாதிரி கிடையாது. நமக்கு அப்படி இல்லை. நம்ம வந்து மேன் டு மேன் அடிக்கணும். நீ பிடிக்கணும், அடிக்கணும், பாயிண்ட் எடுக்கணும். கொஞ்சம் மெச்சூரிட்டி இருந்தால் தான் அது சாத்தியம். உடம்பு கொஞ்சம் என்ன செய்யணும்? வலுவாகணும். இப்போ உடம்பு வலு நமக்கு நான் இருந்தால் தான் மோத முடியும். இப்போ மோதுறதுக்காக உடம்பை தயாராக்கணும். முதல்ல ஸ்டெப் எக்ஸசைஸு, அடுத்த ஸ்டெப்பு டிவியில் போட்டு பாரு. அது வந்துட்டுன்னா நீ உனக்கு எது வரல, பிளேட் வரல, மூமெண்ட்ஸ் நிறைய பண்ணணும். ஸ்பீடு எனக்கு வரல, ஸ்பீடு பண்ணணும். எனக்கு உடம்பு பவர் இல்லை, என்ன செய்யணும்? பவர் ஏற்றணும். எது எது இல்லையோ அவங்கவுங்க பார்த்து என்ன செய்யணும்? அதை உடம்புக்கு என்ன செய்யணும்? வீட்டில் சொல்லி, பேரண்ட்டை சொல்லி ஒரு கைட் பண்ணி பண்ணணும். பண்ணுனா, முறைப்படுத்தி பண்ணுனா நம்ம எதுவும் சாத்தியம்தான். இந்த கிராமத்தில் இன்னொரு 5 வருஷம் கழிச்சா கண்டிப்பாக ஒரு ரெண்டு பேரே புரோ கபடி போகணும். உங்களை வழி நடத்துறதுக்கு யார் ரெடியாக இருக்கா? உங்கள் பேரண்ட்ஸு, உங்கள் முன்னோர்களெல்லாம் ரெடியாக இருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்தா என்ன செய்யலாம்? ஈஸியாக என்ன செய்யலாம்? இந்த கபடியை வளர்த்துடலாம். இந்த கிராமத்தில் வளர்த்துடலாம். உங்கள் ஊர் மட்டும் இல்லை, பக்கத்து ஊரில் இருந்தவங்களையும் கூப்பிடுங்க. நாம மட்டும் விளையாடினா போதாது. நாலு பேர் பக்கத்து கிராமத்தில் இருக்க நாலு பேர் என்ன செய்யணும்? கூப்பிடணும். ஆனால் பக்கத்து கிராமத்தையும் வளர்த்துக்கிடணும். வந்தால் ஃப்ரெண்ட்ஸில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, வர சொல்லுங்க. என்ன செய்ய, எங்கே வருவாங்கடா, இண்டோர் இருக்குது, கோச் இருக்காரு, பனி நிக்கர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லி வர வைக்கலாமா? நல்லபடியாக வந்துடலாமா? பெரிய பிளேயர் ஆயிடலாமா? தூக்குங்க கையை.